இவ கலரை பார்த்தீங்களா, எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கா! செம்மையான கலருங்க. உண்மையிலே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இது கல்வாழை. இதெல்லாம் விதை எடுத்துகிட்டு வந்து நான் போட்டு வளர்த்தது தான். பன்றிமலை போயிருந்த பொழுது விதை கொண்டு வந்து போட்டிருந்தேன். அது எல்லாமே ஷார்ட்ஸில் போட்டிருந்திருப்பேன். இது பூ வந்து மேலே இருந்ததுங்களா, காம்பவுண்ட் மேலே. அதனால் தண்ணி அதுக்கு அதிகமாக கிடைக்கல. சரியாக பராமரிப்பு இல்லாமல் பூக்கள் இல்லாமல் இருந்தது. இப்போ கீழே எடுத்து வச்சு ஒரு வாரம் கூட இல்லைங்க, அழகாக பூ வந்துடுச்சு. இது மல்லிப்பூ இப்போ நல்லா சீசன் இல்லைங்களா, அதனால் சின்ன செடியாக இருந்தாலும் அழகாக நிறைய மொட்டுக்களும் பூக்களோடையும் இருக்குங்க. இன்னொன்று நான் உங்க யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மரம் தான் அந்த முள் சீத்தா. நான் அடிக்கடி காட்டிக்கிட்டு இருப்பேன். அந்த பழம் கூட முதல் பழம் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ பாருங்களேன், ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்குது. ஆனால் உடச்சி பார்த்து சரின்னு பழுத்த மாதிரி இருந்தது. அதை எடுத்து வாயில் வச்சு பார்த்தா டேஸ்ட் நல்லா இல்லை, அழுகுனது தான். அதனால அழுகி போன மாதிரி இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் எனக்கு ஏதாவது பராமரிப்பு முறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.